அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம். போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டாலும் மீண்டும் நடைபெற்ற தாக்குதல்களால் பெரும் பதற்றம். இந்தியாவும் பாகிஸ்தானும் போரை நிறுத்த சம்மதம் தெரிவித்திருப்பதாக இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் மிஸ்ரி நேற்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு புதுடில்லியில் நடைபெற்ற செய்தியாளர்களுடனான சந்திப்பில் விளக்கமளித்தார். இதற்கு முன்பாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்தம் செய்ய உள்ளதான அறிவிப்பை தன்னுடைய சமூக வலைத்தளம் மூலம் வெளியிட்டிருந்தார். அதேபோல பாகிஸ்தான் துணை பிரதமரும் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான யுத்தம் முடிவுக்கு வருவதாகவும் போர் நிறுத்தம் உடன் அமுலாகும் என்ற அறிவிப்புகளும் வெளியாக இருந்தன. நேற்று மாலை ஐந்து மணியிலிருந்து போர் நிறுத்தம் அமுலாகுவதாகவும் தரைவழி, வான்வழி, கடல்வழி என இரண்டு நாட்டு முப்படைகளும் அனைத்து இராணுவ நடவடிக்கைகளையும் நிறுத்திக் கொள்ள சம்மதம் தெரிவித்திருந்தார்கள் என்ற செய்தி பரவலாக வெளியாகியுள்ளது. பாகிஸ்தான் இராணுவ தலைமை இயக்குநர்கள் தரப்பிலிருந்து இந்திய இராணுவ தலைமை இயக்குநரகத்தை தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தை நடைபெற்றதாகவும் நேற்று மாலை மூன்று முப்பத்தி ஐந்து மணியளவில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்ற சூழ்நிலையில் இருதரப்பும் போர் நிறுத்தம் செய்து கொள்ள சம்மதம் தெரிவித்தார்கள் என்ற செய்திகள் வெளியாக இருந்தன. இரு நாட்டு இராணுவ தலைமை இயக்குநர்கள் அளவிலான பேச்சுவார்த்தை அடுத்த கட்டமாக மே பன்னிரெண்டாம் தேதி பகல் பன்னிரண்டு மணிக்கு நடைபெறும் என்பதையும் இரண்டு நாட்டு இராணுவ இயக்குநரகங்களும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். போர் நிறுத்தம் காரணமாக தற்காலிகமாக மூடப்பட்ட பாகிஸ்தானின் வான்பரப்பு மீளவும் முழுமையாக திறக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தானில் உள்ள மூன்று விமானப்படை தளங்களை குறிவைத்து இந்தியா நேற்றைய தினம் தாக்குதல் நடத்தியது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பதற்றம் அதிகரித்திருந்த நிலையில் இரு நாடுகளும் பரஸ்பரம் தொடர்ச்சியான தாக்குதல்களை மாறி மாறி மேற்கொண்டார்கள். மேலும் பாகிஸ்தானின் ராவல்பிண்டியில் உள்ள நூர்கான் விமானப்படை தளம், பஞ்சாப் ஷார்கோட்டில் உள்ள ரபிக் விமானப்படை தளம், இஸ்லாமாபாத்தின் முடீர் பகுதியில் உள்ள விமானப்படை தளத்தை குறிவைத்து இந்தியா பாரிய தாக்குதல் நடவடிக்கையை மேற்கொண்டது. இதன் எதிரொலியாக பாகிஸ்தான் தங்கள் நாட்டு வான்பகுதியை தற்காலிகமாக மூட நடவடிக்கை மேற்கொண்டதுடன் வான்பரப்பில் பயணிகள் விமானங்கள் பறக்கவும் தடை விதித்தது. இந்நிலையில் தற்காலிகமாக மூடப்பட்ட பாகிஸ்தானின் வான்பரப்பு அனைத்து வணிக மற்றும் இராணுவ விமானங்களுக்கும் திறந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டது. பாகிஸ்தான் விமான நிலைய ஆணையம் குறித்த விடயத்தினை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்தியாவும் பாகிஸ்தானும் முழுமையான போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்ட நிலையில் வான் எல்லைகள் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியா பாகிஸ்தான் இடையில் போர் நிறுத்தம் செய்து கொள்வதாக இரண்டு நாடும் அறிவித்திருந்த சூழ்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் வான்வெளிகளும் திறக்கப்பட்டு இயல்பு நிலை சுமூகமாக ஏற்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் இந்திய எல்லைப் பகுதிகளை நோக்கி பாகிஸ்தான் நடத்திய ட்ரோன் தாக்குதல்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மிகப்பெரிய கேள்விக்குள்ளாக்கி இருக்கின்றது. போர் நிறுத்தம் செய்வதாக இரண்டு தரப்பும் அறிவித்த பின்னர் பாகிஸ்தான் இராணுவம் இந்திய எல்லைக்குள் மீண்டும் ட்ரோன் தாக்குதல்களை கடுமையாக நடத்தியிருப்பதாக இந்திய இராணுவம் தெரிவித்திருப்பதுடன் இதன் காரணமாக எல்லையில் பெரும் பதற்றம் நிலவுவதாக தற்போது வெளியான பிந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்திய இராணுவம் பாகிஸ்தானிலிருந்து ஏவப்படும் ட்ரோன்களை வானிலையை இடைமறித்து அழித்து வருவதாகவும் இந்திய இராணுவம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான், பஞ்சாப், குஜராத்தில் உள்ள பல்வேறுபட்ட இடங்களிலும் பாகிஸ்தான் இராணுவத்தின் உடைய சரமாரியான ட்ரோன் தாக்குதல்கள் காரணமாக முழுமையான பிளாக் அவுட் செய்யப்பட்டுள்ளது. அதாவது மின்சார விநியோகம் முற்றாக துண்டிக்கப்பட்டு பாகிஸ்தான் எல்லையில் உள்ள பல இந்திய நகரங்கள் இருளில் மூழ்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொதுமக்கள் யாரும் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டாம் என்ற அறிவிப்பும் அவசரமாக இந்திய இராணுவத்தினரால் விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய வான்வெளி பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்திய விமானப்படை எடுத்திருப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஸ்ரீநகர், உதம்பூர், கதுவா, ராஜஸ்தானின் பார்மர், ஜெய்சால்மர், பஞ்சாபில் உள்ள பெரோஸ்பூர், பதான்கோட், குஜராத்தில் கட்ச் மாவட்ட பகுதிகள் உட்பட வடக்கு வடமேற்கு மாநிலங்களில் பாகிஸ்தானிலிருந்து நடத்தப்பட்டு வரும் ட்ரோன் தாக்குதல் எதிரொலியாகவும் பல்வேறுபட்ட இடங்களில் இயல்பு நிலை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதிகளிலும் மின்சாரம் முழுமையாக துண்டிக்கப்பட்டுள்ளது. மாலை ஐந்து மணியிலிருந்து போர் நிறுத்தம் அமலாவதாக பாகிஸ்தான் இந்தியா தெரிவித்த சூழ்நிலையில் இந்த பாகிஸ்தானின் திடீர் தாக்குதல் இந்தியா முழுவதும் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே பாகிஸ்தான் தாக்குதலை அடுத்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி முப்படை தளபதிகளுடன் போர் நிறுத்த அறிவிப்புக்கு பின்னர் முக்கிய ஆலோசனைகளில் ஈடுபட்டுள்ளார் என்ற செய்திகளும் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தானின் அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்கும் என்பதை இந்திய இராணுவம் உன்னிப்பாக கவனித்து வருவதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் அது தொடர்பான ஒப்பந்த மீறல்கள் தொடர்பான பதற்றம் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் ஜம்முவில் இந்திய இராணுவ வீரர்கள் இருவர் உயிரிழந்த சம்பவம் மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜம்முவில் எல்லைக்கோட்டு பகுதியில் பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் இரண்டு எல்லை பாதுகாப்பு படை பி எஸ் எஃப் வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் ஏழு பேர் காயமடைந்திருப்பதாகவும் இந்திய இராணுவம் அதிகாரபூர்வமாக அறிவித்துள்ளது. ஆர் எஸ் புரா செக்டாரில் நடந்த இந்த தாக்குதல் சம்பவத்தில் எல்லை பாதுகாப்பு படை வீரர் முகமது இம்தியாஸ் உயிரிழந்துள்ளார். மேலும் காயமடைந்த ஏழு பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதில் இரண்டு பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இதனிடையே பாதுகாப்பு கருதி ஜம்மு காஷ்மீர், குஜராத், பஞ்சாப், ராஜஸ்தான், ஹரியானா மாநிலங்களில் இருக்கும் மக்களுக்கு யாரும் எந்த நேரத்திலும் அவசர இராணுவத்தின் அறிவிப்புகளை செயல்படுத்துமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
சூடான் உள்நாட்டு போரை அடுத்து ஒன்று புள்ளி மூன்று கோடி பேர் வீடுகளை விட்டு வெளியேறி அகதிகளாக மிக பெரும் சிக்கல்களை சந்தித்து வருகின்றார்கள். சூடான் நாட்டில் வடக்கு கொர்டோபான் மாகாணத்தில் உட்பட்ட ஒபைத் நகரில் உள்ள முக்கிய சிறைச்சாலை மீது அந்நாட்டு துணை இராணுவத்தின் அதிரடி ஆதரவு படையினர் ஆளில்லா ட்ரோன்களை கொண்டு சரமாரியான தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். இந்த தாக்குதலில் சிறை கைதிகள் இருபது பேர் உயிரிழந்துள்ளார்கள், ஐம்பது பேர் காயமடைந்துள்ளார்கள். சூடானில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் தேதியிலிருந்து இராணுவம் மற்றும் துணை இராணுவம் இடையே தலைநகர் கார்ட்டூம் நகரில் மோதல் வெடித்தது. இது பிற பகுதிகளுக்கும் பரவியது. இந்த உள்நாட்டுப் போரில் இருபத்தி நான்காயிரம் பேர் வரை பலியாகியுள்ளார்கள். எனினும் இந்த எண்ணிக்கை அதிகரித்திருக்கக்கூடும் என்று கூறப்படுகின்றது. ஒரு கோடிக்கு மேற்பட்டவர்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளார்கள். நாற்பது லட்சம் பேர் அண்டை நாடுகளில் தஞ்சமடைந்துள்ளார்கள். சூடானின் பல பகுதிகள் பஞ்சத்தில் திக்கி இந்த உள்நாட்டுப் போரால் தவித்து வருகின்றன. இந்நிலையில் ஐநா மற்றும் சர்வதேச உரிமை குழுக்கள் வெளியிட்ட அதிர்ச்சி செய்தியில் இந்த மோதலால் அதிகளவில் பாலியல் பலாத்காரம், கொள்ளை, கொலை, கடத்தல், உள்நோக்கத்துடனான படுகொலைகள் ஆகியன அதிகரித்துள்ளதாக கூறியுள்ளார்கள். போர்க்குற்றங்கள் மற்றும் மனித இனத்துக்கு எதிரான குற்றங்களும் பரவலாக அதிகரித்துள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் ஏவப்பட்ட சோவியத் விண்கலம் இந்திய பெருங்கடலில் வீழ்ந்தது. சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் ஏவப்பட்ட சோவியத் விண்கலமான காஸ்மோஸ் ஃபோர் எயிட் டூ நேற்று மதியம் வானிலிருந்து இந்திய பெருங்கடலில் வீழ்ந்திருப்பதாக சீன செய்தி ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்த விண்கலத்துடனான தொடர்பு துண்டிக்கப்பட்ட நிலையில் எங்கு விழும் என்பதை முன்கூட்டியே கணிக்க முடியாமல் போனது. இந்நிலையில் தற்போது இந்த விண்கலம் இந்திய பெருங்கடலில் விழுந்ததாக சொல்லப்படுகின்றது. வெள்ளிக்கிரகத்தை ஆய்வு செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு சோவியத் ரஷ்யா இந்த விண்கலத்தை விண்ணில் செலுத்தியது. ஆனால் பூமியை விட்டு போன கொஞ்ச நேரத்திலேயே இந்த விண்கலத்துடனான தொடர்புகள் விண்வெளி கட்டுப்பாட்டு மையத்திடம் துண்டிக்கப்பட்டது. எவ்வளவு முயன்று பார்த்தும் விண்கலத்தை மீண்டும் பூமிக்கு கொண்டு வர முடியவில்லை. அதை திசை திருப்பி வெள்ளிக்கிரகத்திற்கும் அனுப்பி வைக்க முடியாத சூழலில் விஞ்ஞானிகள் திணறி வந்தார்கள். ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளாக பூமியை சுற்றி வந்த இந்த விண்கலம் நேற்றைய தினம் பூமியில் விழுமென கணிக்கப்பட்டிருந்தது. காஸ்மோஸ் ஃபோர் எயிட் டூ விண்கலத்துடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டதால் அது எங்கு விழும் என்பதை சரியாக கணிக்க முடியாத சூழ்நிலை காணப்பட்ட நிலையில் விண்கலம் இந்திய பெருங்கடல் பகுதியில் வீழ்ந்திருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானுக்கான கடன் வழங்கலை உறுதி செய்த உலக வங்கி இந்தியா கடும் சீற்றம். இந்தியாவின் கடும் எதிர்ப்பை மீறி பாகிஸ்தானுக்கு நிதியளிக்க உலக வங்கி தீர்மானித்துள்ளதாக அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. காஷ்மீரின் பகல்காம் பிரதேசத்தில் சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் இந்தியா இடையிலான மிக பெரும் போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பாகிஸ்தான் மோசமான சேதத்தை சந்தித்துள்ளமையினால் உலக வங்கியிடம் கூடுதல் கடன் தொகையை கோர பாகிஸ்தான் ஆலோசித்து வந்தது. பாகிஸ்தானுக்கு நிதியளிப்பதை நிறுத்த வேண்டும் என சர்வதேச நாணய நிதியத்தை இந்தியா நேரடியாக கேட்டுக்கொண்டது.
இதனையடுத்து பாகிஸ்தானுக்கு கடன் உதவி வழங்குதல் தொடர்பாக சர்வதேச நாணய நிதியம் வாக்கெடுப்பு நடத்தியது. இந்த வாக்கெடுப்பை புறக்கணித்த இந்தியா பாகிஸ்தானுக்கு நிதியளிக்க கடும் எதிர்ப்பு வெளியிட்டது. ஆனால் இந்தியாவின் எதிர்ப்பையும் மீறி தற்போது உலக வங்கி விதிகளின் தீர்மானங்களுக்கிணங்க பாகிஸ்தானுக்கு நிதி வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. ஏறக்குறைய ஒரு பில்லியன் டாலர்கள் பாகிஸ்தானுக்கு கடனாக உலக வங்கியினால் வழங்கப்படும் என்ற முடிவு வெளியாக இருப்பதால் பாகிஸ்தான் விவகாரம் இந்தியா மற்றும் உலக வங்கிக்கு இடையில் பெரும் முறுகலை ஏற்படுத்தியுள்ளது. காசாவின் ரஃபா பகுதியில் நேற்று இரவு இஸ்ரேல் இராணுவத்தினருக்கும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இடம்பெற்ற கடுமையான மோதலில் இரண்டு இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு அறிவித்துள்ளது. காசாவின் ரஃபா பகுதியில் ஹமாஸ் இலக்குகளை நோக்கி தாக்குதல் நடத்தி கொண்டிருந்த இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது அல்யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் மற்றும் சினைப்பரக துப்பாக்கிகளை கொண்டு அல் கசாம் போராளிகள் நடத்திய கடுமையான தாக்குதலில் இரண்டு இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டதுடன் நான்கு பேர் வரை காயமடைந்திருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. நேற்று முன்தினம் இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் ஒன்பது இஸ்ரேல் இராணுவத்தினர் காயமடைந்த சூழ்நிலையில் நேற்றைய ஹமாஸ் தாக்குதலில் இரண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் உயிரிழந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, ஹமாஸ் படையினருக்கு எதிரான தாக்குதலை தாம் இறுதிக்கட்டத்துக்கு கொண்டு வந்திருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் பணையக்கைதிகளின் உறவினர்கள் இஸ்ரேல் இராணுவத்தின் உடனான கடும் மோதல் பணையக்கைதிகளின் உயிர்களுக்கு மேலும் ஆபத்தை ஏற்படுத்தும் எனவும் இஸ்ரேல் இராணுவம் மேலும் தீவிர தாக்குதலை தொடர்ந்தால் பணையக்கைதிகள் யாரையும் உயிருடன் மீட்க முடியாதென தெரிவித்தும் இஸ்ரேல் நெதன்யாகுவுக்கு எதிராக பெரும் போராட்டங்களை நடத்த உள்ளதாக அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.